திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 427, அதிகாரம் அறிவு உடைமை. ஒரு நகரத்திலே நடந்த வரலாற்று நிகழ்வு. அந்த நகரத்தை அரசாள வேண்டுமென்றால் ஒருவருக்கு ஒரு வருடம் மட்டுமே அனுமதி. ஒரு வருடம் முடிந்ததும் அந்த அரசரை அந்த நாட்டினுடைய ஆற்றின் கரை தாண்டி அதற்கு அடுத்திருக்கின்ற காட்டிற்குள்ளே விட்டு விடுவார்கள். அந்த காட்டிலே கொடிய விலங்குகள் இருக்கும். அந்த விலங்குகளுக்கு அந்த அரசர் இரையாகி விடுவார். அதனால் மன்னர் பதவிக்கு ஆசைப்பட்டாலும் ஒரு வருடம் கழித்து வாழ்வு அழிந்து விடுமே என்ற பயத்தால் அந்த அரச பதவிக்கு யாரும் ஆசைப்படவில்லை. ஒரே ஒருவர் மட்டும் விரும்பி அந்த மன்னர் பதவியை ஏற்றுக்கொண்டார். ஒரு வருட ஆட்சியும் முடிந்தது. ஒரு படகிலே அவரை அழைத்துக் கொண்டு அடுத்த கரையில் உள்ள காட்டிற்கு பயணமானார் அந்த படகோட்டி. மன்னர் அந்த பயணத்தின் போது அதே மன்னர் உடையில் சிம்மாசனத்தோடு சிரித்துக் கொண்டே பயணமானார். அப்போது படகோட்டி கேட்டார், இதுவரை சென்ற மன்னர்கள் எல்லாம் விலங்குகளுக்கு இரையாகி விடுவோம் என்ற பயத்தில் அழுது கொண்டே செல்வார்கள். ஆனால் நீங்கள் மட்டும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் கம்பீரத்துடனும் செல்கிறீர்களே, எப்படி என்று கேட்டார். அதற்கு அந்த மன்னர், இந்த நாட்டிற்கு நான் பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே வேட்டைக்காரர்களை அந்த காட்டிற்கு அனுப்பி அங்கிருந்த விலங்குகளை எல்லாம் அழித்துவிட்டு அவர்கள் பாதுகாப்போடு பின்னர் உழவர்களையும் அங்கு அனுப்பினேன். அவர்கள் அந்த காட்டை சுத்தமாக்கி அங்கு விவசாயம் செய்ய ஆரம்பித்தார்கள். பின்னர் படிப்படியாக அங்கு கிராமங்களை உருவாக்கினேன். இவ்வாறு ஒரு புது நகரையும் ஒரு அரசாட்சியும் அங்கு நான் உருவாக்கிவிட்டேன். இப்பொழுது நான் தற்காலிக மன்னராக இருந்த இந்த நகரை விட்டு ஒரு நிரந்தர மன்னராக இந்த காட்டிற்கு பொறுப்பேற்க அங்கு சென்று கொண்டிருக்கிறேன். ஆகவே நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்டார். நடக்க இருப்பதை முன்னதாகவே அறிந்து அதற்கு தீர்வு காண்பதுதான் அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அறி கல்லாதவர் என்கிறார் நம் திருவள்ளுவர்.
நாம் கற்றுக்கொண்டது அறிவு அல்ல, கற்றுக்கொள்ள வைப்பதுதான் அறிவு.